கட்டிடங்கள் அகற்றும் பணி மேற்கொள்ள பி கே யூனிக் ப்ராஜெக்டுடன் வால்வோ இணைந்தது. சென்னை பழமையான கட்டிடங்கள் அகற்றும் பணியை சிறப்பாக மேற்கொண்டு வரும் வால்வோ நிறுவனம் அதன் பணியை மேலும் சிறப்பாக்க பி கே யுனிக் ப்ராஜெக்ட் நிறுவனத்துடன் இணைந்துள்ளது. நாட்டில் பழங்கால கட்டிடங்கள், பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் இருக்கும் கட்டிடங்களை அகற்ற நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இயந்திரங்களை வால்வோ நிறுவனம் தயாரித்துள்ளது. அதன் பரிணாம வளர்ச்சியாக அதிகம் திறன் கொண்ட எழுபத்தி ஐந்து டன் சக்தி வாய்ந்த வால்வோ சிகு என்ற பெயரில் இசி செவன் பிப்டி தூர் என்ற இயந்திரம் உற்பத்தி அதன் இணைப்பு நிறுவனமான Advanced Construction Technologies Private Limited செய்து பயன்படுத்தி வருகிறது. இதுகுறித்து வால்வோ இந்திய நிர்வாக இயக்குநர் டிமிட்ரோவ் கிருஷ்ணன் கூறுகையில், கட்டிடங்கள் அகற்றுவதில் நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தி வருவதன் பாதுகாப்பான சேவையை வால்வோ வழங்கி வருகிறது. மிகவும் சவாலான சூழல்களில் ஒப்பிட முடியாத ஆற்றல், துல்லியம் மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது. இசி செவன் பிப்டி தூர் கிராலர் அகழ்வாராய்ச்சியை பயன்படுத்துவதன் மூலம் நாங்கள் நிலையான மற்றும் திறமையான கட்டிடம் அகற்றும் நடைமுறைகளுக்கு புதிய வரையறைகளை அமைத்து வருகிறோம். குறைந்த சுற்றுச்சூழல் தாக்கத்துடன் திட்டங்கள் முடிக்கப்படுவதை உறுதி செய்கிறோம். அதே நேரத்தில் ஆபரேட்டர்கள் மற்றும் தொழிலாளர்களின் பாதுகாப்பிற்கும் முன்னுரிமை அளிக்கிறோம். கட்டிடங்கள் அகற்றும் பணியில் முன்னணி நிறுவனமாக இருக்கும் வால்வோ நிறுவனம் இதே துறையில் நிபுணத்துவம் பெற்றுள்ள பி கே யூனிக் ப்ராஜெக்ட்ஸுடன் தொழில்முறை ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இத்துறையின் மேம்பாட்டில் இது புதிய மைல்கல்லாக அமைந்துள்ளது என்றார்.